அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம SK Online stores பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ SK Online ஸ்டோர்ஸோட ஃபுல் மீனிங் பார்த்தீங்கன்னா Sri Kalaivani online stores private limited கம்பெனிங்க. ஓகேவா? இது வந்து ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி, எல்லா சர்டிஃபிகேட் வச்சிருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா எல்லாத்துக்கும் அக்கௌண்ட் நம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தராங்க. ஓகேவா? ஸோ அது என்ன அக்கௌண்ட் அப்படின்னா ஸோ நிதி அக்கௌண்ட் சொல்லி ஓப்பன் பண்ணி தராங்க. எஸ் பேங்கிங் மூலியமாக வந்து நிதி அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி கொடுக்குறாங்க உங்களுக்கு. ஸோ அந்த அக்கௌண்ட் மூலியமாக தான் நமக்கு சேலரி போடுவாங்க. அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு நம்ம கேஒய்சிலாம் அப்டேட் பண்ணணும். இந்த கம்பெனியில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா Aadhaar card, pan card, அப்புறம் ஓட்டர் ஐடி. அப்படி ஓட்டர் ஐடி இல்லாதவங்க டிரைவிங் லைசன்ஸ் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுவும் இல்லாதவங்க Aadhaar card, pan card கூட போதுமானது. ஆனால் வந்து கட்டாயம் இல்லாதவங்க மட்டும் தான், இருக்கவங்கலாம் கொடுக்கணும். ஓகேவா? எல்லாமே வந்து இது கொடுத்து வச்சுட்டு போறீங்க. ஆனால் வந்து கட்டாயம் எல்லாமே வந்து ஓட்டர் ஐடி எல்லாமே கொடுக்கணுங்க. சரிங்களா? ஓட்டர் ஐடி ரொம்ப முக்கியம், இம்பார்ட்டன்ட். அப்போ தான் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. நமக்கு ஃபாஸ்ட் அக்கௌண்ட் வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து விட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அவங்க கொடுக்கக்கூடிய பேங்க் அக்கௌண்ட் மூலியமாக விட்ரா போடுவாங்க. ஓகேவா? இது வந்து இந்த கம்பெனியில் அந்த ஸ்பெஷல் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி KYC அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ இந்த பக்கம் பாருங்கள், ப்ரொஃபைல் ஆப்ஷன் இதுதான். பாட்டத்தில் இந்த அஞ்சு சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இது ஒரு சிம்பிள், இது ஒரு சிம்பிள், இது ஒரு சிம்பிள், இது ஒரு சிம்பிள், இது ஒரு சிம்பிள். ஓகேவா? ஸோ இந்த பொம்மை படமாக இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இது வந்து இதுதான் ப்ரொஃபைல். ஸோ அதை கிளிக் பண்ணுறேன். ஸோ ப்ரொஃபைல் ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகுங்க. சரியா? ஸோ இந்த இந்த ஆப்ஷன்ஸில் இங்கே பாருங்கள், உங்களோட ரெஃபல் கோட்ஸ்லாம் நீங்கள் நாலு பிளான் எடுத்திருந்தீங்கன்னா ரெஃபல் கோட் கிடைக்கும். ஓகேவா? அந்த ஏதோ ஒரு பிளான் பண்ணால் ஏதோ ஒரு பிளான் மட்டும் காட்டிகிட்டு இருக்கும். ஸோ இங்கே வந்து சூஸ் ஃபைல் இருக்கும். ஓகேவா? சூஸ் ஃபைலை கிளிக் பண்ணி இதை கிளிக் பண்ணுங்கள். உங்களோட ஃபோட்டோஸ், ஓகேவா? உங்களோட ஃபோட்டோஸ் நான் வந்து அட்டாச் பண்ணி காமிக்க முடியும். அது பர்சனல் டீட்டெயிலாம் கா காட்டினா டெலிட் ஆகிடும் யூடியூப்பில். ஸோ அதனால் வந்து நீங்கள் நீங்கள் உங்களோட ஃபோட்டோ, ஓகேவா, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருந்தாலும் சரி, நல்லா கிளியராக இருக்க மாதிரி அது அது மட்டும் தான் தெரியணும். வேறு போர்ஷன்லாம் தெரியக்கூடாது. நீங்கள் ஃபோட்டோ எடுக்கும்போது வேறு போர்ஷன்லாம் தெரியாமல் பார்த்துக்கோங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அட்டாச் பண்ணி, இல்லை செல்ஃபி ஃபோட்டோ கூட அட்டாச் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? ஸோ இது வந்து முடிச்சிடுவீங்க இல்லையா? ஸோ அடுத்தது, ஸோ அப்படியே மேலே தள்ளி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், ஐடி ப்ரூஃப்னு கேட்டிருப்பாங்க. சரியா? ஸோ அந்த ஐடி ப்ரூஃப் இந்த இந்த ஏரோ மார்க் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இன்னொரு ஆப்ஷன்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். So Aadhaar card, Aadhaar card, pan card இதெல்லாம் கேட்டிருப்பாங்க. சரியா? ஆதார் கார்டு ஃப்ரண்ட் இமேஜ் கரெக்டாக கிளியராக அட்டாச் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ண தெரியாமல் அட்டாச் பண்ணுறீங்க. அதாவது அதர் போர்ஷன்லாம் தெரியக்கூடாது. WhatsApp இல் சென்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எப்பயுமே பார்த்தீங்கன்னா WhatsApp இல் சென்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறீங்க அப்படின்னா, ஒரு ஆதார் கார்டு வச்சு ஃப்ரண்ட் பேக்கை ஃபோட்டோ எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் WhatsAppல கிராப் பண்ணிக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஓகேவா? அதை கிராப் பண்ணி அழகாக அதை மட்டும் தெரியுமா கிராப் பண்ணி நீங்கள் WhatsAppல சென்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பேக் காப்பியும் ஃபோட்டோ எடுத்து கிராப் பண்ணி நீங்கள் WhatsAppல ஃபஸ்ட் சென்ட் பண்ணிக்கோங்க, சரியா? அதுக்கப்புறம் WhatsAppலேருந்து நீங்கள் சேவ் பண்ணி அந்த கரெக்டாக கிளியராக உள்ள இமேஜை இங்கே அட்டாச் பண்ணணும், சரிங்களா? அந்த சூஸ் ஃபைலை கிளிக் பண்ணவே உங்களுக்கு வந்து நிறைய இமேஜஸ் வந்து காட்டும் இல்லையா? அதில் உங்களோட Aadhaar card front copy, back காப்பிலாம் attach பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ யூடியூப்பில் நம்ம அதெல்லாம் காட்டக்கூடாது, அது அதெல்லாம் டெலீட் பண்ணுவாங்க. அதனால தான் நான் சொல்லி காட்டுறேன், சரிங்களா? கரெக்டாக வந்து சொல்கிறத நோட் பண்ணி நீங்கள் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், ஓகே? அதுக்கப்புறம் பேன் கார்டு அதே மாதிரி தான். பேன் கார்டும் நீங்கள் ஃப்ரண்ட் காப்பி மட்டும்தான் பேன் கார்டு, ஓகேவா? பேன் கார்டு ஃபோட்டோ எடுத்து நீங்கள் வந்து கரெக்டாக கிராப் பண்ணி அதை அழகாக அட்டாச் பண்ணிக்கோங்க, சரியா? அதே அதுக்கப்புறம் voter I D image first front and back அது கேட்டிருக்காங்க, அதுவும் அட்டாச் பண்ணிடுங்க, சரியா? ஸோ இது இல்லாதவங்க டிரைவிங் லைசன்ஸ் அந்த இடத்துல அட்டாச் பண்ணுங்கள். ஆனால் ஆதார் கார்டு பேன் கார்டெலாம் ரொம்ப கட்டாயம், அதை வந்து பண்ணிடுங்க. ஓட்டர் ஐடியும் கட்டாயம் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரத்துக்கு. அது இல்லாதவங்க டிரைவிங் லைசன்ஸ் கொடுங்க, சரிங்களா? ஓகே, அதெல்லாம் கொடுத்துட்டு சேவ் சேஞ்சஸை வந்து கொடுத்துடுங்க, ஓகேவா? ஸோ ஓட்டர் ஐடியும் இல்லை, டிரைவிங் லைசன்ஸும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அது இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஆனால் எல்லாருமே கொடுக்கணும் கண்டிப்பாக, ஓகேவா? அது வந்து கம்பெனி வந்து இல்லாதவங்களுக்கு கம்பெனி வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சுட்டு இது பண்ணுவாங்க, சரிங்களா? மற்றபடி எல்லாமே இதெல்லாமே கொடுக்கணும். ஓட்டர் ஐடி இல்லாதவங்க டிரைவிங் லைசன்ஸ் கண்டிப்பாக கொடுக்கணும். நான் அதான் கொடுக்க போகிறேன். ஆதார் கார்டு இருக்குது, பேன் கார்டு இருக்குது, ஓட்டர் ஐடி ஓட்டர் ஐடியும் இருக்குது. அது இல்லை அப்படின்னா டிரைவிங் லைசன்ஸ் கொடுத்துக்கலாம், ஓகேவா? இதெல்லாம் கொடுத்துட்டு சேவ் சேஞ்சஸை கிளிக் பண்ணிக்கோங்க, சரியா? அவ்வளோதாங்க. இதை சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கம்பெனி அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து பார்க்கும். ஸோ இதை வந்து டிலே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு விட்ராவல் வந்து டிலே ஆகும். ஏன்னா வந்து இப்போ பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்காக தான் இதை கேட்குறாங்க. இதை தவறாமல் எல்லாமே வந்து பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் லேட் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு லேட் ஆகிடும். ஏன்னா கம்பெனி நம்ம இப்போ பண்ணால் தான் அது டென் டு ஃபிஃப்டீன் டேஸில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்து அக்கௌண்ட் நம்ம அக்கௌண்ட் டெபிட் கார்டெலாம் வந்து நம்ம வீட்டுக்கு வரும், ஓகேவா? அது வந்துச்சுன்னா தான் நம்ம வந்து அடுத்தடுத்த விட்ராலாம் வந்து ஈஸியாக பண்ணிக்க முடியும். விட்ராலாம் பண்ணால் நமக்கு டக்குன்னு அக்கௌண்ட் அது மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு ஃபஸ்ட் டைம் மட்டும் லேட் ஆகும். அந்த பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நம்ம வரதுக்கு ஒன் வீக் இருந்து ஃபிஃப்டீன் டேஸ் டைம் ஆகிடும், ஓகேவா? இப்போ வந்து நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இது இது நாமே ஜாயின் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போது எத்தனை நாள் ஆகுது? இப்போ தான் மூணாவது நாள், ஓகேவா? மூணு நாள் முடிஞ்சிச்சு. மூணு நாளில் நமக்கு இவ்வளோ இன்கம் வந்திருக்குன்னா இன்றைக்கி வந்து நாலாவது நாள். நாலாவது நாளில் இப்போ நான் அந்த டேஷ்போர்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அட்டாச் பண்ணிட்டேன். நைட்டு வந்து அட்டாச் பண்ண போகிறேன், ஓகேவா? ஈஸி தானே, நம்ம வேலைலாம் கற்றுக்கிட்டீங்க, எல்லாமே ஈஸி தான். எல்லாமே இந்த இமேஜ் வைக்க போகிறோம். அப்புறம் பிஸ்னஸ் பிளான் இமேஜை நம்ம டெய்லி ஸ்டேட்டஸில் வைக்க போகிறோம், காலையிலனா வைக்க போகிறோம். ஸோ நைட் ஆனால் நம்ம ஸ்டேட்டஸில் எத்தனை வியூஸ் போயிருக்கு, எத்தனை மணிக்கு வச்சோன்ற டைமிங்லாம் காட்டிகிட்டு இருக்கோம். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வந்து மறுபடியும் இங்கே அட்டாச் பண்ண போகிறோம். அவ்வளோதான் வேலை. அதை நேற்று நான் நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன், பார்த்துருப்பீங்க. பார்க்கலாம். நம்ம வீடியோஸை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நம்மளோட வீடியோஸு ஷார்ட்ஸ் எல்லாமே வந்து பாருங்கள், ஓகேங்களா? எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம கிட்ட ஜாயின் பண்ணக்கூடிய பீப்புள்ஸ்க்கு எல்லாமே நம்ம சேனல் வழியாக கம்யூனிகேஷன் கொடுக்குறோம், WhatsApp channel வழியாக கம்யூனிகேஷன் கொடுக்குறோம், நம்ம டெலிகிராம் சேனல் வழியாக கம்யூனிகேஷன் கொடுக்குறோம். நம்ம கம்யூனிகேஷன்ஸ் வராத இடமே கிடையாது. அந்தளவுக்கு ப்ராப்பராக நான் வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணினாவே எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? ஓகேங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த KYC எப்படி அப்டேட் பண்ண சொல்லி சொல்லிட்டேன். அதை வந்து எல்லாமே ஃபாலோ பண்ணி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். அப்போ தான் வந்து நீங்கள் விட்ராவல் வந்து ஈஸியாக எடுக்க முடியும். ஓகேவா? அதான் பத்து நாளைக்கு ஒன்ஸ் விட்ராவல் வந்து நமக்கு கொடுப்பாங்க. ஏன்னா வந்து ஒவ்வொரு பிளானுக்கும் அதாவது நாலு பேக்கேஜ் இருக்குங்க. Bronze பிளானில் இங்கே பாருங்க, நான் வந்து நாலு பேக்கேஜ் எடுத்துட்டேன். ஒவ்வொரு பிளான்லேயும் ஒவ்வொரு விட்ரா எடுத்துக்கலாம். இந்த பிளானில் மினிமம் விட்ரா ஆயிரரூவா. ஸோ பத்து நாளில் நமக்கு வந்து ஒரு நூறுரூவா கிடைக்குது. இந்த பிளான் எடுத்தீங்க அப்படின்னா நூறுரூவா கிடைக்கும். ஓகேவா? நூறுரூவா கிடைக்குது அப்படின்னா நீங்கள் பத்து நாளில் விட்ரா வந்து கொடுத்துக்கலாம். அதே மாதிரி சில்வர் பிளானில் ரெண்டாயிரரூவா விட்ரா, மினிமம் விட்ரா. இதுவும் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா ஒரு நாளைக்கு. இது வந்து ஒரு பதினஞ்சு நாள் ஆயிரம் நாள் ஆகலாம். இதில் வந்து ரெண்டாயிரம் வந்தால் விட்ரா கொடுத்துக்கலாம். ஸோ இது இந்த பிளானில் மூவாயிரம் வந்தால் நம்ம விட்ரா கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா பத்து நாளில் வந்து இது எல்லாமே. ஸோ பிளாட்டினம் பிளானில் ஐநூறுரூவா கிடைக்குது. ஸோ பிளாட்டினம் பிளான் கிளிக் பண்ணுற பாருங்க. இதில் வந்து ஏழாயிரத்தி அறநூற்றி எழுபது ரூபா கட்டினோம்னா நம்ம வந்து டெய்லி வந்து ஐநூறுரூவா. ஓகேவா? இதுவும் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் வந்தால் நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே வந்து தயாராகிக்கோங்க, KYC அப்டேட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். அதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணது. உடனடியாக எல்லாமே பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா நிறைய நிறைய தகவல்கள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். முக்கியமான இம்பார்ட்டண்டான இதெல்லாம் வந்து நாங்கள் சொல்லிட்டே இருப்போம். பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.